Hi hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நாம் யாரோட வீடியோவுக்கு Reaction பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எம்டி ஹேண்ட் அவரோட வீடியோவுக்கு தான் நம்ம Reaction பண்ண போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை.
ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
ம்
ஏ என்னடா அப்படி பண்றீங்க?
என்ன அது? பொம்மையை மாலை போட்டு நடக்க விட்றானுங்க பசுவை. அட பாவிகளா, என்னடா நடக்குது?
ஏ வீடு குடி பார்க்கும்போது மாடுகளால அழைச்சிட்டு போவாங்க.
நீங்க என்னடா பொம்மையை அனுப்புறீங்க?
ஆனா இவனுக்கு பொம்மையை அழைச்சிட்டு போறாங்க.
அட பாவிகளா.
இந்த லாஜிக் படி வந்தாலும் கண்ணு குட்டி எங்கடா?
அது எப்படி சார் எல்லாத்துக்கும் நீங்க சிரிக்கிறீங்க?
அதே டைம் வேற அதான் போனோம்.
ஆமா,
தப்பா இருக்குண்ணா, அப்பார்ட்மெண்ட்ல இருந்து மாடுகளை அலோவ் பண்ணல போல, அதனால இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. சரி அலோவ் பண்ணல ஓகேடா, அதுக்குன்னு இப்படியேடா பண்ணுவீங்க?
என்னையா இது?
இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா சிட்டியில வீடுகள் அதிகமாயிருச்சு, மாடுகளை காணோம். எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் இவங்க திருந்தவே மாட்டானுங்க.
கைஸ், நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்க கையில இந்த மாதிரி ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் எழுதிட்டு தூங்குனீங்கன்னா அன்னைக்கு நைட் உங்க ஃபியூச்சர் என்னன்னு உங்க கனவுல தெரியும்னு சொல்றாங்க.
என்னது ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் எழுதுனா ஃபியூச்சர் தெரியுமா?
நானும் இதை ஸ்டார்டிங்ல நம்பல. ஆனா இதுக்கு முன்னாடி இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் பண்ணேன். அதுல நான் நினைச்சது நடந்துச்சு.
இது என்னடா புது உருட்டா இருக்கு?
அதனால இதையும் ட்ரை பண்ணலாம்னு இதை நான் ட்ரை பண்ணேன்.
ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் உங்க கையில எழுதிட்டு நீங்க தூங்குனீங்கன்னா உங்க கனவுல ஃபியூச்சர் தெரியுமா?
என்ன சொல்ற?
ஃபர்ஸ்ட் தூங்குறதுக்கு ஒரு நம்பர் சொல்லுங்க, அதுக்கப்புறம் இதை நான் ட்ரை பண்றேன்.
ம்
தூக்கம் வராதுங்க இப்போ எப்பவுமே.
கனவுங்கிறது நல்லா தூங்குறது தானே வரும், எனக்கு அப்படிதான் வரும். இதை என்னால ட்ரை பண்ண முடியாதுங்க, சாரிங்க. ஒருவேளை எனக்கு கனவுகள் வந்தா கூட சம்பந்தமே இல்லாம தான் வரும்.
கனவு என்ன லாஜிக்கோடய வரும்.
சொல்ல போறது இல்லை. இப்ப பிக் பாஸ் தான் என் கனவுல வந்துட்டு இருக்கு. எப்பவுமே எபிசோட் பார்த்துட்டு நைட் ஷூட் பண்ணிட்டு மார்னிங் வரைக்கும் ஒர்க் போவோம். அப்புறம் அப்லோட் பண்ணிட்டு தூங்குறதுக்கு காலையில ஒரு பத்து மணி ஆயிடும். அப்ப தூங்கும் போதுதான் நான் ஏதோ பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற மாதிரியே கனவுகள்லாம் வருது.
சாப்பாடே இறங்க மாட்டேங்குது.
இந்த காரணத்துக்கு தான் நான் பிக் பாஸ் வர மாட்டேன்.
எனக்கும் வந்திருக்கு.
அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் என் கனவுல வந்துட்டு இருக்கா. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பார்வதி திவாகர் என் கூடயே டிராவல் பண்ணுவாங்க போல. திவாகர் எப்படியே போயிட்டா, ஆனா பார்வதி கூடவே இருக்கு போல.
ஏன்னா அது பேர் ஹாலுசினேஷன், மனப்பிரமை. இந்த கேரக்டர்லாம் வாழ்க்கை பூரா நம்ம கூடவே வரும். நம்ம சாதாரணமா பேச ஆரம்பிச்சிருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், தொட்டால் சினுங்கி செடி முன்னாடி நின்னு உங்க எதிரி பேரை மூணு தடவை சொல்லி அந்த செடியை பிடுங்கி எரிஞ்சிட்டீங்கன்னா அந்த எதிரி அழிஞ்சே போயிருவான் ஃப்ரெண்ட்ஸ்.
அழிஞ்சே போயிடுவானா?
இது என்னடா இது புதுசா இருக்கு.
டிஜே பார்வதி, டிஜே பார்வதி, ஐயோ தொட்டாச்சி செடி செடியை கண்டுபிடிச்சு அப்ப கூட பிக் பாஸ் விட்டு மைண்ட் போக மாட்டேங்குது. செடியை கண்டுபிடிக்கிறேன், இதை செஞ்சு பாக்குறேன்டா.
மைண்ட் அங்க உக்காந்துக்குச்சு.
அந்த எதிரி அழிஞ்சே போயிருவான் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன வயசுல தான்டா இந்த சில்லத்தனமா போய் விளையாடிட்டு இருப்போம். இதை இவனுங்க இப்ப பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த தாலி கட்டினா குழந்தை பொறக்குங்கிறது, அப்புறம் முட்டிக்கிட்டா கொம்பு முளைக்கிறது, இதெல்லாம் சின்ன வயசுல விளையாடுறதுடா.
இதெல்லாம் நான் சின்ன வயசா இருக்கும்போதே வந்த உருட்டு.
இந்த காக்கா கத்துனா விருந்தாளி வருவாங்களா? அது மூட நம்பிக்கை இல்ல.
உண்மையாவே அவன் லூசு தான் போல.
இந்த தாழ்ப்பு ஆடினா சண்டை வரும், இந்த காலை ஒழுங்கா கழுவினா தரித்திரம் முடிச்சுன்னு சொல்லுவாங்க. அது நீங்க நல்லா கழுவினாலும் தரித்திரம் முடிச்ச மாதிரிதான் இருக்கும்.
அதான் என்னமோ உண்மைதான்.
சாமியா இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசி பாருங்க நண்பர்களே, ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க.
நீங்க சொல்லாதீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
அடுத்து வாய்க்கட்டு மந்திரம்.
எதிரி வாய் கட்டுறதுக்கு ஒரே நாள்ல வேலை செய்யும், உடனே வேலை செய்யும்.
வாய்க்கிட்டு மந்திரம்.
எவனா இருந்தாலும் அஞ்சு நிமிஷத்துல கட்டிடலாம். ஓவரா பேசினானா இந்த மந்திரம் வந்து இருபத்தஞ்சு முறை ஜெபம் பண்ணி எதிரி பேசிட்டு இருக்கும்போது கீழே வலது காலால மந்திரம் ஜெபம் பண்ணி கீழே பூமியை உடைச்சீங்கன்னா எதிரி வாய் கட்டிடும்.
ம் ஸ்கிரிப்டை மறந்துட்டான்.
இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி பேசுறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்ல போறோம். இன்னைக்கு நான் செக் பண்ணடா இதை கரெக்டா இருக்கான்னு. ஏய், அடே, ஏன்டா அப்படி இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன உனக்கு?
பாரு,
இந்த வாய்க்கட்டு மந்திரத்தை நான் போடுறேன், எப்படி பேசுறாங்கன்னு பார்க்கலாம். லைவ்ல பார்க்க போறீங்க நீங்க.
எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
I am waiting.
நாங்க இன்னைக்கு பண்ண போறோம். ஒரு வாரம் கழிச்சு ரிசல்ட் எப்படி இருக்குங்க பார்க்கலாம்.
பாத்திரம்
ஓம் தேரேறி திருவடி சுற்றி வருகின்ற சிவனார் ஆணை இவன் நாவடிக்கு நிற்கவே வாங்க. இந்த மந்திரமா? Okay okay okay.
சரி, என்னவா?
மேனேஜர் ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணா இத பண்ணுங்க.
நான் உங்களுக்கு ஒரு எதிர்த்தாப்புல ஒருத்தன் இருந்து இம்சம் கொடுக்குறான். அவன் போட்டோ கிடைச்சா விட்டுறாதீங்க. அவன் போட்டோ ஏதோ ஒரு வகையில போட்டோ எடுத்துக்கோங்க. அவனுடைய வாயில ஒரு பெருக்கல் குட்டியை ஒண்ணு போட்டு விடுங்க. போட்டோ போட்டோ எடுத்து வச்சு அந்த போட்டோவை சுருட்டி ஒரு தேங்காய் எடுத்து தண்ணியை கண்டு திறந்து ஓட்டைய உள்ள தண்ணியெல்லாம் ஊத்திட்டு அந்த போட்டோ உள்ள போட்டு தேங்காயை சீல் வச்சு அடைச்சிட்டு அந்த தேங்காயை கொண்டுட்டு போய் கருப்பு துணியில கொண்டுட்டு போய் புளிய மரத்துல கொண்டு கட்டிடுங்க.
வாயில பெருக்கல் குறி போடுறாங்க. அப்படியே ச சட்னி அரைச்சிருங்க.
கச்சுப்புல உட்காந்துருப்பியா.
வெளியில வந்து திவாகர் ஏதாவது பேசட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு பண்ணிடலாம். எனக்கு யாரும் பண்ணிட்டாங்களா?
எனக்கு யாரும் பண்ணிடாதீங்களா. ஜெண்டா
சண்டா
நெக்ஸ்ட் வீடியோ, ஆண்கள் மறந்தும் இந்த தவறை செய்யாதீர்கள்.
என்ன தவறு?
ரூபாய் நோட்டுகளை வந்து ஆண்கள் மேல் பாக்கெட்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன?
மேல் பாக்கெட்டே வேண்டாம்னு சொல்றோம். அது பாக்கெட்டே அது ஒரு வாஸ்துக்கு தொடர்பான விஷயம்.
ஏ பாக்கெட்டில் என்னடா வாஸ்து இருக்கு?
அது அது வந்து எங்களோட கான்செப்ட்ல மேல் பாக்கெட் இருக்கு. அதுல நிறைய வந்து பாருங்க சின்ன சின்ன பாக்கெட் சைஸ் நோட் புக் எல்லாம் வச்சு நிறைய வெயிட் வச்சிருப்பாங்க.
அடா பாவிகளா,
அவங்க வீட்ல எல்லாம் வடமேற்கு பிரச்சனை
ஏண்டா உங்க வாஸ்து சாஸ்திரத்தை எது எதில் காட்டணும் விவஸ்தை இல்லையா?
பாக்கெட்ல பணம் வைக்கிறதுங்கிறத விட பாக்கெட்டே கூடாதான். நானும் அப்படிதான் நண்பர்களே, பாக்கெட்டே வச்சுக்கல.
பாக்கெட்டில் கூட வா வாஸ்து கண்டுபிடிக்கிறானுங்க. யாரா நீங்களா, எங்க இருந்துடா வரீங்க?
நீங்க லக்கி பாஸ்கர் படம் பாத்தீங்கன்னா அதுல ஹீரோ வந்து பாக்கெட் கிழிச்சிருவான். அதுக்கப்புறம் தான் அவன் கையில பணம் சேரும், பெரிய பணக்காரனாவான், இதெல்லாமே நடக்கும்.
இத வந்து சாதாரணமா எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே போய் ரீச் ஆகும்.
அதனால பாக்கெட்டே வச்சுக்காதீங்க.
ஐயோ,
முடிஞ்சா என்ன மாதிரி பாக்கெட் இல்லாத ட்ரெஸ் வாங்கிங்க. ஒருவேளை உங்க ட்ரெஸ்ல பாக்கெட் இருந்தா கூட பாக்கெட்டை கிழிச்சிருங்க.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருக்கும். கரெக்டா?
வீட்டில் தையல் செய்தால் கணவரின் இழப்பு நிச்சயம். பேசுறானுங்க, இழப்பு வரைக்கும் போயிட்டானுங்க.
இப்ப இந்த இடத்துல நான் சொல்றது என்னன்னா, நான் மக்களுக்கு அறிமுகமானது பெண்களும் ஆண்களும் பெண்களும் குடும்பத்துல ஒற்றுமையா இருக்கணும் என்றதிலிருந்து மக்கள் முன்னிலையில அறிமுகமானேன். அதே போல பொருளாதாரத்துல அதிக முன்னேற்றம் அடையணுன்ற நிலையில நான் மக்கள் கிட்ட அறிமுகமானேன். அதுல குறிப்பா பெண்கள் கிட்ட அறிமுகமானேன். அப்ப இந்த இடத்துல ஒரு பெண் இந்த தையல் கலைய தவறாக வீட்டுல வச்சுக்கிறதன் மூலம் அவ வீட்டுல எட்டாம் பாவத்தை ஆட்டோமேட்டிக்கலி செயல்படுத்துறா. அவளை விட ஒரு டவுனான மனநிலை வேற எதுவுமே இல்லை. வைராக்கியம் மட்டும்தான் இருக்கும், ஆனா வாழ்க்கை இருக்காது.
டேய், நீ மட்டும் என் கையில் கிடைச்ச மான பிஞ்ச செருப்பாலே முக்கி முக்கி அடிப்பேன்டா உன்னை.
வைராக்கியத்தை வச்சுக்கலாமே தவிர வாழ்க்கை இருக்காது. அந்த கணவனை தன் வைராக்கியத்தால விலகி இருப்பாரே தவிர கணவனோடு சேர்ந்து வாழணும்னு அவளால அக்செப்டே பண்ண முடியாது.
வீட்டில் தையல் மிஷின் தைச்சா தரித்திரமா.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த தையல் மிஷின் நீங்க வச்சுக்கோங்க, தொழிலா கத்துக்கோங்க, ஆனா தனி கடையா வச்சுக்கோங்க. அத வீட்டுல எங்களால முடியாது இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் எங்களுக்கு வீட்டுல பொருட்கள் கிடைக்கும், அந்த அளவுக்கு எனக்கு கடை பார்க்க முடியல நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா உங்க குடும்பத்துல கணவருடைய இழப்புக்கு தயாராகிக்கோங்க.
இவன் சொன்னதுக்கு இவன் படுக்க வச்சு இவன் வாயவே தையல் மிஷின் வச்சு த நர நரன்னு தைச்சி விட்டுறணும்.
இழப்புன்னா எந்த வகை இழப்பு?
பிரிவு பிரிவு ஏன்னா அவன் கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கான். நிறைய பெண்கள் வீட்லயே தையல் மிஷினை வச்சு தச்சு கொடுத்துக்கிட்டு அவங்களோட தொழிலையும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு கணவரோட சந்தோஷமா தான் இருக்காங்க.
ம் ஆமாம்,
இவன் என்னன்னா கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கான். வீட்டுல வச்சு தையல் பண்ணவே கூடாதான்.
ஏன்னா இவன் வீட்டில் யாரும் தைய தைக்கலை, அதனால் வயித்தெரிச்சல்ல இந்த மாதிரி பேசுகிறான். அதுதான் உண்மை.
கணவரே கைவிட்டா கூட தையல் மிஷின் காப்பாத்திட்டு இருக்கு நிறைய பெண்களை.
ஆக்சுவலி எங்க குடும்பத்துக்கு நீங்க தேவையே இல்லை, நாங்க ஹாப்பியா தான் இருக்கோம்.
அப்படி நிறைய பெண்கள் வந்து தையல் மிஷின் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இவன் என்னன்னா லூசுத்தனமா பேசிட்டு இருக்கான்.
இந்த தையல் மிஷின் நீங்க வச்சுக்கோங்க, தொழிலா கத்துக்கோங்க, ஆனா தனி கடையா வச்சுக்கோங்க.
கடை வச்சு பண்ண முடியலங்கிறதுனால வீட்டுல வச்சு பண்றாங்க.
ஆமாம்.
நீ அதையே பண்ணக்கூடாதுன்னு சொன்னா என்னடா பண்றது? ஸ்டார்டிங்ல வீட்டுல வச்சு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் டெவலப் ஆக டெவலப் ஆக கடை போட்டு போடுவாங்க.
ம்
அது அவங்களோட விருப்பம் தான். நீ என்னடா ஸ்டார்டிங்ல முட்டுக்கட்டை போடுற?
ம்
ஒரு வேலை ஆவறதுக்குன்னா யாரும் வரமாட்டீங்க, தடுக்கிறதுக்கு
மட்டும் கரெக்டா வந்துருவீங்கன்னு நல்லா தெரியும்.
நண்பர்களே, இவன் தான் இங்க தையல் மிஷினால பாதிக்கப்பட்டிருக்கான், இங்க வந்து பேசிட்டு இருக்கான் அப்படி.
கரெக்டு கரெக்டு ப்ரோ, கரெக்டாக சொன்ன ப்ரோ.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்குற மாதிரி அவுத்துறான் பாத்தியா? நானும் நிறைய பேர் பார்த்திருக்கேன். நீங்க வந்து இந்த வீட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி இருக்காது, கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும், அதனால இந்த வீட்டை மாத்திட்டு நீங்க வேற இடத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த வீட்டுல இருந்த வரைக்கும் அவங்க நல்லா தான் இருப்பாங்க.
ஆமாம்,
பேச்ச கேட்டு போய் நாசமா போயிருக்காங்க. இது மாதிரி இவனுங்க பேச்ச கேட்டு நாசமா போன நிறைய குடும்பங்கள் நானும் பார்த்திருக்கேன். அதனால இவனுங்க மாதிரி ஆளுங்கள்ட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க.
உண்மை உண்மை உண்மை.
உங்களுக்கு இந்த டவுட் வருது இல்ல? எனக்கும் வந்தது. நான் சொல்லட்டா ஏன்னு? No Baba, no, I will tell. ஐயோ, நான் சொல்லுவேன். இதெல்லாம் எடுத்து சொல்லிக்கிறேன். இதை பாருங்க.
தையல் மிஷின் வைக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அது அதனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
ஆமா, தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் சனி மூலையில வச்சீங்கன்னா கர்ப்பம் கலையும். சனி மூலையில வச்சா
ஷோ, இவனெல்லாம் எங்கே இருந்துடா வரானுங்க?
அப்புறம் வந்து தேவையில்லாம சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும்.
தைய மிஷின் வச்சா கர்ப்பம் கலையுமா? நீங்களாம் எந்த கேலக்சில இருந்துடா வரீங்க?
பணம் நிக்காது, பணம் பணப்பற்றாக்குறை அதிகமா இருக்கும்.
டேய்
இதெல்லாம் அந்த அங்க உள்ள பிரச்சனைகள். அதே மாதிரி பிள்ளைங்க அவங்களுக்குள்ள ரொம்ப வழக்கு வரும்.
டேய், தைய மிஷின்ங்கிறது அதுக்கு தெய்வம்டா, அது தெய்வத்துக்கு சமண்டா. அது அதை போய் அதை வச்சா கர்ப்பம் கலையும், க கணவன் இறந்துருவாங்கன்னு சொல்றியே, யாரா நீ?
அங்க அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து முறையா கல்வியில பிரச்சனை ஏற்பட்டு ஒழுங்கா படிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எது எதெல்லாம் உகந்ததா இல்லையோ அதெல்லாம்
ஏன்டா இவனுங்கெல்லாம் தையல் மிஷின் மாதிரியே குறியா இருக்கானுங்க.
நான் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
முன்னாடி சொன்னா கூட பரவாயில்ல போல, இவன் கர்ப்ப நிலை வரைக்கும் போயிட்டான். தையல் மிஷின் மேல ஏன்டா அவங்க இவ்வளவு காண்டு?
ஆ,
ஏதோ குறைஞ்சபட்ச வருமானத்துக்காக தான் அவங்க வீட்டுல வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் எனக்கு பயமுறுத்தி கெடுக்க பாக்குறானுங்க.
சார், தலை வலிக்குது சார்.
அவனுங்களுக்கு வேணும்ல, அதுக்கு தான்.
சொல்லிட்டே இருக்கிறீங்க. என்ன சார் பண்ண?
நீங்க ஜோசியம் பார்க்க போனீங்கன்னா வச்சுக்கோங்க, அவன் ஒரு பத்து காரணம் சொல்லுவான். உங்க வாழ்க்கையில இப்படி நடக்குதா, அப்படி நடக்குதா, இப்படி இருக்கா, நீங்க நினைச்சது எதுவும் நடக்கலையா, உங்க தொழில லாஸ் ஆயிட்டு இருக்கா, மனசுல நிம்மதியே இல்லையா, கடன் பிரச்சனை தொடர்ந்து இருந்துட்டே இருக்கா.
கரெக்டா சொன்னீங்க. ஆமா ஆமா ஆமா.
மோரையை பார்த்தாலே அந்த பத்து விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
முகரைய பார்த்தாலே சொல்லிடுவேன்.
அவன் எத்தனை மோரையை பார்த்திருப்பான். அதை அடிச்சு விடுவான் ஒரு பத்து காரணம். அதுல ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நமக்கு இருக்கும். உடனே ஆமா சாமி, ஆமா சாமி, நீங்க சொல்றது கரெக்டா தான் சாமி இருக்கு. அங்கதான் அவன் வலையில போய் மாட்டிப்பான், நம்மளை கப்சிப்புன்னு முடிச்சிருவான்.
ம்
அவன் சொல்ற எல்லாமே பொதுவா மனுஷனுக்கு இருக்கிற பிரச்சனை தான்.
ம்
தெரிஞ்சதே சொல்லாம எங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. தீர்வு தீர்வு.
அவன் சொல்றதுனால எதுவும் மாற போறது கிடையாது. நாம லைஃப்ல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதை நோக்கி தான் நம்ம லைஃப் போகும். ஆனா அவன் சொன்னதுனால இதான் நடக்குது, அவன் சொல்றதை கேட்டதுனால இப்படி நடக்குது அப்படின்னு நாமளும் நினைச்சுப்போம். மத்தபடி ஒரு உயிரும் கிடையாது.
இவன் விளையாடுறான் மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
பணம் சேர பீரோவில் வைக்கக்கூடாத பொருள் இதாண்டா தேவை.
என்னது?
பீரோல முதல்ல வைக்க கூடாத பொருட்கள் கண்டிப்பாக முதல் முதல் நம்ம அதை வைக்க கூடாது. உள்ளாடைகள் வைக்க கூடாது பீரோல.
ஆடா பாவி.
ஏய், என்னங்க இதெல்லாம், என்ன இதெல்லாம்? இவன் சொல்றதெல்லாம் நிஜம்தானா?
வீட்டுல இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய உள்ளாடைகளை அதை பீரோல வைக்க கூடாது. எப்பவுமே பீரோக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா உயர் ரகமான உயர்ந்த ரகமான பொருட்கள் தான் இருக்கும். அதுல அதுக்காக வைரம் வைடூரியம்னு சொல்ல வரல, மரியாதைக்குரிய பொருள்னு வச்சிருப்போம்ல, அந்த மரியாதைக்குரிய பொருள் தான் அது உள்ள வைக்கணும்.
உயர்தரமான பொருட்களா?
அப்படிதான் கணக்கு.
இதெல்லாம் வைக்க கூடாதுன்னா அப்ப எதுக்குடா பீரோ இருக்கு?
எதுக்குடா பீரோ?
இந்த கேள்வி
கரெக்டான கேள்வி.
உள்ளாடைகள்லாம் வைக்க கூடாது.
ஆ, இதெல்லாம் உள்ளாடெல்லாம் வைக்கக்கூடாது, அப்புறம் எதுக்குடா பீரோ?
இதெல்லாம் உள்ளாடை எதுக்கு வைப்பாங்க? அதெல்லாம் போறமா யோசிக்கிறது.
ஜோக்குண்ணே நீனு, சரியான ஜோக்குண்ணே.
நாம ஏன் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு
எனக்கு கவலை கிடையாது.
உள்ளாடைகளை போறோம் யாரா இருந்தீங்கன்னா யாரும் பீரோ வைக்காதீங்க. வச்சீங்கன்னா பணம் சேராது.
முன்னோக்கி போற மாதிரி தெரியல, நோக்கி நடந்து போறதா நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கு.
Next video.
என்னடா நடக்குது? அவன் மண்டையை பிடிச்சா என்னடா பண்றா? என்ன ரெண்டு தட்டு தட்டுனா புது விதமான உருட்டா இருக்கு.
ஐயோ,
டேய் எவ்வளோடா கொடுத்தீங்க?
ஒரு வீல் சேர்ல வந்தவரை நடக்கவே வச்சுட்டாரு.
அபூரம் அற்புதம்.
கடவுளே, உங்களோட மகிமையே மகிமைதான்.
யாரா அவன்?
அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நடக்க முடியாம வரவங்களை நடக்க வைப்பாரு, அதுவும் இன்ஸ்டன்டா.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி, ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி.
இதனடா தலையேட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கான். மியூசிக் செம்மையா ஆப்டா இருக்கு.
ஸ்டிக்கோட வந்தவர் ஸ்டிக்கே இல்லாம போயிட்டு
சூப்பர்ண்ணே, எப்படி உங்களால முடியுது? முடியும், என்னால முடியும், எனக்கு எப்படின்னு சொல்லுங்க.
இன்னொரு ட்ரீட்மெண்ட் வீடியோ பார்க்கலாம்.
என்னமோ பண்றானுங்க.
நல்லா நடிக்கிறாரியா.
மகா நடிகையா? மகா நடிகை. Five thousand increment.
எப்பா நல்லா நடக்கிறாரு.
மகிமையா மகிமே
இந்த மாதிரி மகிமைகள் எல்லாம் நீங்க டாக்டர்ஸ் கிட்ட எதிர்பார்க்க முடியாது, இவங்கள மாதிரி ஆட்கள்கிட்ட தான் எதிர்பார்க்கலாம்.
இங்கே தான் பார்க்க முடியும், பார்க்க முடியும் முடியும்.
ஏன்னா இவங்களாலதான் பண்ணவே முடியும்.
இவர்கிட்ட இந்த சக்தி இருக்கு.
இப்ப கால் உடைஞ்சா கூட பத்து நிமிஷத்துல எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாரு. இதெல்லாம் டாக்டரால கூட முடியாதுடா.
நீங்க டாக்டர் இல்ல, அஞ்சு வருஷம் என்ன படிச்சீங்க? போங்கடா.
இவங்க பண்றதை டாக்டர்ஸே சூசைட் பண்ணுவாங்க போல.
டேய் டேய் டேய், என்ன பண்ணா?
எப்படி நடக்கிறான் பாருங்க. கியூல வராங்க. எவ்வளவு பெரிய கியூ பாருங்களா, பின்னாடி எவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
லாரி பின்னாடி நிக்குது.
லாரியா?
ஓகே, அவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோல பார்க்கலாம்.
ஓகே, எப்படிதான் இந்த மூட நம்பிக்கை எப்படிதான் நம்பிட்டான்? அதுவும் தைய மிஷின் ஓட்டினா கணவர் இறந்துருவாங்க, வயிற்றுக்குள்ளே இருக்க சிசு கலைஞ்சிரும்னு சொல்கிறியே, நீ எல்லாம் என்னடா ஆளுடி, என்ன கேலக்சிலேருந்துடா வந்தீங்க எல்லாம்? இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்பி போகாதீங்க மக்களே, இவனுங்கெல்லாம் ஒன்றா நம்பர் ஃப்ராடு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மனோஜ் சனிகா.